வணக்கம் எல்லாருக்கும் என்னென்று சொன்னால் கடந்த சில நாட்களா இலங்கையில் இருக்கிற சில யூடியூப்பர் சம்மந்தமான நல்ல விதமான பேச்சுக்களும் போகுது அவங்கள்ட்ட இருக்கிற பிள்ளைகள்னு சொல்லி சில அவங்களுக்கான எதிர்வினையான பேச்சுக்களும் போகுது இப்போ நாங்கள் வந்து அந்த நல்லது கெட்டதுன்னு சொல்லி நான் வரையில் அதனால தான் இவ்வளவு லேட்டான வீடியோ என்னென்று சொன்னால் இப்போ ஒரு கட்டது செய்தவங்க எங்கேயோ ஒரு விதத்தில் யாரும் ஓரளவுக்கு நல்லதும் செய்திருக்காங்க அதால அவங்கள கெட்டதை சுட்டி காட்டி நல்லதை முறைக்கவோ இல்லை நல்லதை சுட்டி காட்டி கெட்டத முறைக்க வரையில் எனக்கு நான் பேச வந்த விஷயம் என்னன்னு சொன்னா இப்ப நீங்க அதிகமா உதவி ஆட்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பாதிக்கப்பட்ட மக்கள் தான் அவங்க வந்து எப்படி என்ன சொன்னா ஒன்று மாவீரர்கள் குடும்பமா இருப்பாங்க ரெண்டாவது போராளியர் குடும்பமா இருப்பாங்க இல்ல போர்ல நடந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டாங்க அதிகமா இந்த மூன்று விதமான மக்கள் தான் இருக்காங்க அதுல நீங்க வந்து வீடியோக்கள் போடைக்க முதலாவது மாவீரர்கள் குடும்பம்னு வச்சுக்கலாம் அவங்க வீடியோ போடைக்குள்ள வந்து எப்படி போடுறீங்கன்னு மாவீரரின் தந்தையின் தற்போத நிலை மாவீரரின் பெற்றோர்களின் தற்போதைய நிலை அடுத்து வீடியோ போடுறீங்க அந்த வீடியோல அவங்க பிரச்சனையில போடுறதுக்கு உங்களுக்கு இருபது நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ ஒரு பிளாகா சொல்லி அதை போடணும்னு அவசியம் இல்லை ரெண்டு மூணு நிமிஷம் ஒரு வீடியோ அதோட ஏதாவது ஒரு சமூக வளர்ச்சி ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் டிக்டாக் இல்லைன்னு சொன்னால் ஃபேஸ்புக் இல்லாட்டி யூடியூப் நீங்கள் எப்படி போடுறீங்கன்னா டிக்டாக்ல வந்து ஹைலைட் போடுறீங்க ஏதாவது ஒரு இன்சிடென்ட் போடு ஒரு மியூசிக் போடும் ஹைலைட் போட்டு முழு வீடியோவும் பார்க்க யூடியூப்ல போய் பாருங்கன்னு போடுறீங்க உங்களோட நோக்கம் வந்து அவங்களுக்கு உதவி கிடைக்கணுமா இல்லை அவங்கள்ட கஷ்டத்தை வச்சு நீங்கள் யூடியூப்ஸில் வியூவர்ஸ் பார்த்து காசு பார்க்கணுமா ரெண்டு விஷயம் இன்னொரு விஷயம் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் க ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வீடியோன்னு பார்த்தேன் ஒரு அப்பா ஒரு மாவீரர்கிட்ட தந்தை அவர் வந்து ரோட்டில் நெல் போடுற அந்த போட்ட நெல்லாம் அந்த ரோட்டில் சிந்தி இருக்கிற நெல்லை வந்து எடுத்து அதை வந்து சேகரித்து எடுத்து அதை சாப்பிட்றாங்களா அந்த வீடியோவை போட்டவங்க வந்து பேரெல்லாம் குறிப்பிடலைன்னா அந்த விஷயம்தான் எனக்கு பிரச்சனை அவங்க அந்த வீடியோவில் அந்த ஃபோட்டோவை போட்டு அவங்க அந்த போஸ்டர் ஒன்று செஞ்சுருப்பாங்க யூடியூப்பில் போடுறதுக்கு அந்த போஸ்டரில் அந்த ஃபோட்டோவை போட்டு அதுக்கு ஒரு மியூசிக் போட்டு அதை போட்டு ஃபுல் வீடியோவை யூடியூப்பில் பாருங்கன்னு போட்டிருக்காங்க அதில் என்னன்னு சொன்னால் அந்த போட்டோவுக்கு கிட்டத்தட்ட நான் பார்க்கும்போது ஒரு ஆறாயிரம் லைக்ஸும் டிக்டாக்ல ஆறாயிரம் லைக்ஸும் கிட்டத்தட்ட இருநூறு கமெண்ட்ஸ் இருநூறு கமெண்ட்ஸ்லயும் அவங்க போட்டிருக்காங்க தம்பி அந்த ஐயா அங்கிருக்கன்னு சொல்லுங்க அவர் தொடர்பு தாங்க நான் நெல் மூட்டு தாரேன் அவருக்கு உதவி செய்யறது ஆனா அவர் எந்த விவரமும் அதுல இல்லை ஒழுங்கான சரியான எந்த விவரமும் இல்லை முழு வீடியோவும் பார்க்க அவங்க யூடியூபுக்குள்ள போகணும் போய்த்தா முழு வீடியோவும் பார்க்கணும் இது அப்படி என்ன இப்போ ஒரு புலம்பெயர் தேசத்துல இருந்து உதவி செய்யற ஒரு ஆள் அவர் வந்து இந்த வீடியோக்கள் ஃபுல்லாக போக அவங்களுக்கு நேரம் இருக்காங்க அவங்க ஒரு வேலையில் இருப்பாங்க ஒரு பிரேக் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக்கில் வந்து ஃபோனை தட்டிட்டு இருக்கும்போது டிக்டாக் வீடியோக்கள் வரும் இப்போ அவர் ஒரு டக்குன்னு அந்த ஒரு உதவியை செய்வோம் போது அவர் முழு வீடியோ யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்து செய்யணும் அவருக்கு பிரேக் முடிஞ்சிடும் அவர் உள்ளே போயிடுவார் அடுத்த கடை அவர் நைட் வந்து தூங்கிடுவார் அப்போ இதில் அந்த உதவி வந்து அப்படியே போயிடும் அதோட அந்த உங்களோட நோக்கம் வந்து அந்த அந்த ஐயாவுக்கு உதவி கிடைக்கணுமா இல்லை யூடியூப்ல பார்த்து உங்களுக்கு வியோஸ் வேறுமா அது முதலாவது ரெண்டாவது வந்து நீங்கள் செய்யறது சமூக சேவைன்னு தான் எல்லாரும் சொல்கிறீங்க சமூக சேவைன்னு சொன்னால் எப்படி அவங்கட ஒரு ஒரு ஃபேமிலி ஒரு போராளி குடும்பம்னு வைப்பாங்க அங்கே ஒவ்வொரு வயசு கேட்ட பிள்ளைகள் இருக்காங்க இப்போ எந்த பிள்ளைகள் இருந்தாலும் அவங்க இன்றைக்கு இப்படி இருக்கிறவங்க நாளைக்கு அவங்க ஒரு பெரிய ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஏதோ ஒரு துறையில பெரிய ஒரு ஆளாக ஆனால் நீங்க யூடியூப்லோ ஃபேஸ்புக்ல போடுற வீடியோக்கள் அங்கே ஒரு வடுவா இருக்கும் இப்போ எந்த பிள்ளைகள் எந்த பிள்ளைகள அப்படி ஒரு வீடியோ இருந்தா நான் வேதனைப்படுவேன் எந்த பிள்ளை வளர்ந்து ஸ்கூல் போகும்போது இன்னொரு ஆக்கள் பார்த்து அதை சொல்லும்போது என்ன பிள்ளை வேதனைப்படும் நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க பிரச்சனை இல்லை ஆனால் அதை ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் வர மாதிரி போடுங்க போட்டுட்டு அவங்களுக்கு உதவி கிடைச்சிட்டா ஏன்னா நீங்க போடுற வீடியோக்களை பழைய ஒரு வருஷத்துக்கு ஒரு போட்ட வீடியோ யாரும் போய் தட்டி பார்க்க போறதில்லை அந்த உதவி கிடைச்சிட்டா செஞ்சிட்டீங்களான்னு உதவி செய்தவைக்கும் ஒரு ப்ரூஃபை கொடுத்துட்டீங்க இவங்க வந்து இந்த உங்கள்ட்ட வந்து உதவி கேட்குறப்ப உண்மையாவே அந்த உதவிகுட்பட்டவே அன்னு நாலஞ்சு பேர் சுற்றி பார்க்குற மாதிரியும் ஒரு ப்ரூஃபை கொடுத்துட்டீங்கன்னா ஒரு மூணு மாசத்துக்கு அந்த வீடியோவை டிலீட் பண்ணிவிடுங்க எல்லாம் ப்ரைவேட் பண்ணிவிடுங்க டிலீட் பண்ண முடியாது ப்ரைவேட் பண்ணுங்க ஆனால் மேக்சிமம் அவங்கள இருத்தி வச்சு அவங்கள வரலாறு முழுக்க கேட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு அவங்கள பார்த்தா தெரியும் அவங்க உதவி வேணுமா இல்லையான்னு மற்றது இன்னும் ஒரு போஸ்ட் பார்த்தேன் விசாரிக்கலாம் அந்த அண்ணாவும் விஸ்வ அங்கே அது அந்த ஏரியால இருக்கிற அவர் காலையில அந்த அண்ணன் ஒரு முன்னாள் போராளி அவர் கதறி ஆளு ஆனா டைட்டில் நைட்டு ஃபுல் வீடியோ இருக்குது டைட்டு முன்னாள் போராளியின் பரிதாப நிலை பரிதாப நிலை அந்த டைட்டில் நீங்க என்னத்தை காண விரும்புறீங்க போட முன்னாள் போராளிக்கு ஒரு உதவி வேணும் உதவி செய்யுங்கன்னு டைட்டில் போடுங்க பரிதாப நிலை அவங்களோட கண்ணீரை வந்து நீங்க முதலாக்குறீங்க எல்லாரும் ஒரு தொழில் செய்யக்க ஒரு கடை திறக்க போனா பத்து லட்சம் இருபது லட்சம் பணத்தை போட்டு திறப்பாங்க ஒரு தொழிலை தொடங்குவோம் ஆனா நீங்க எப்படி செய்றீங்கன்னா எங்கட மக்கள் இப்போ எங்களுக்காக நாங்க நிம்மதியா இருக்கோன்னு சந்தோஷமா இருக்கோன்னு நினச்சி எந்த சுயநலமும் இல்லாம போய் போராடினா எங்கட மாவீரர்கிட்ட அப்பா அம்மா தாய் தப்பு சகோதரங்கள் அவங்கள வந்து அவங்களோட கஷ்டத்தை முதலாக்குறீங்க இதுவும் ஒரு இதில துரோகம்தான் நீங்க எங்களுக்காக போராடினா அந்த மக்களுக்கு அந்த மாவீரர்களுக்கு செய்கிற ஒரு வித துரோகம் அதே மாதிரி போராளிகள் அவங்க மாவீரர்கள் கூட பிறந்துட்டாங்க இறந்துட்டோன்னாக்கா அவங்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சிட்டேன்னு சொல்ல சொல்லுவாங்க நிறைவேறாத ஆசையோட இறக்குறவங்களோட ஆத்மா வந்து என்றைக்கும் சாந்தி ஏற்கனவே அவங்க அவங்க இணைச்சது நாங்கள் கேட்டது கிடைக்கலன்ற ஒரு ஆதங்கத்துல இருக்கிற ஆத்மாக்களை அவங்கட அப்பா அம்மாவை கையெந்த வச்சு ஒரு வீடியோ போட்டு அவங்கள வேதனைப்படுத்தி இன்னும் அவங்கள அலைய வைக்கிறீங்க அதே மாதிரி போராளிகள் ஒரு போராளி அவர் ஒரு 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 டைம்ல வந்து ஒரு ஒரு போராளி ஒரு யூனிஃபார்ம் போட்டு தனி ஒரு ஒரு கையில் ஒரு ஆயத்தை உண்டை போராடினவர் இன்றைக்கு காயப்பட்டவர் ஏன்னா அவர் ஒரு பரிதாப நிலை உதவியை செய்யுங்க உங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்சாக்கள் அதிகமாக புலம்பேர் ஒரு அளவான வீடியோக்களை போட்டு அவங்கள அம்மாச்சி செய்யாத செய்யுங்க அடுத்தது என்னன்னு சொன்னா புலம்பெயர் மக்கள் நானும் ஒரு புலம்பெயர் நாட்டில் தான் இருக்கிறேன் உண்மையிலேயே இங்க வந்து குளிருக்கும் படுற கஷ்டத்துக்கும் நீங்க கொடுக்குற நூறு டாலரோ நூறு பவுண்ட்ஸோ வந்து அதோட பெருமதி வந்து உங்களுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா நீங்க ஈஸியா அதை கொடுக்கல நீங்க ஏதோ ஒரு விதத்துல அது ஒரு உங்களோட தேவையோட தியாகம் பண்ணி தான் அதை கொடுக்குறீங்க அது மேக்சிமம் நேரடியாக கொடுங்க நேரடியாக கொடுக்க முடியலையா உங்களோட சகோதரங்கள் ஊர்ல உங்களோட சொந்த சகோதரங்கள் தான் கொடுங்க அவங்களும் இல்லையா உங்களோட உண்டை விட சோதரங்கள் மூலம் கொடுங்க அவங்களும் இல்லையா உங்களோட உறவினர் மூலம் கொடுங்க அவங்களும் இல்லையா அவங்க நண்பர்கள் மூலம் கொடுங்க ஏதாவது முறையில கொடுங்க அப்படி ஏனாத கட்டத்துல அந்த உதவி செய்ய போற ஆக்கள் விடுங்க கையை பிடிச்சிட்டாவா உதவி செய்ய போற ஆக்களிடம் நேரடி தொடர்பாகிடுங்க நேரடியா அவங்களோட பேசுங்க பலருங்க அதிகமா அந்த மாவீரர் அம்மா அப்பாக்கெல்லாம் புள்ளைகள் இல்லாம தனியே இருக்கிறாங்க புள்ளைகள் இல்ல எல்லா முள்ளு புள்ளியில கொடுத்துட்டேன் அவங்களோட தொடர்பு கொள்ளுங்க அவங்களோட பேசுங்க அவங்களுக்கு போன் எடுங்க அவங்க உதவியை நேரடியா செய்யுங்க அடிச்சு அம்மா அப்படி இருக்கிற ஒரு வார்த்தை கேளுங்க அந்த அம்மாக்கு தண்ட பிள்ளையே இருக்கு அந்த வேதனையில குறையுங்க அப்படி உதவி செய்யுங்க உண்மையிலேயே அந்த தெய்வங்களுக்கு உதவுற நீங்கள் தெய்வங்களோட மேலன்னு தான் நான் நினைக்கிறேன் குளிர்ல சாப்பாடு மறந்து நித்திரிய மறந்து நீங்க கஷ்டப்பட்டு உழைச்ச காசை உதவி செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும் அந்த மனசு இருக்கிறது கடவுளை கூட தான் ஒரு வரம் தருவான்னு சொன்னாங்க நீங்க அதை கேட்காமயே ஒரு விஷயத்த பார்த்து மனசு இறங்கி நீங்களா செய்யறீங்க அதை நேரடியா செய் இடத்தரகர்கள் வேண்டாம் அதிகளவா நீங்க நேரடியா நீங்கள் ஒரு குடும்பத்தை எடுக்கிறீங்களா கிட்டத்தட்ட பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளை தத்தெடுத்து படிப்பிப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி அந்த அம்மா அப்பாவை தத்தெடுத்துக்கொள்ளுங்க இப்ப நான் சொல்றது சில விளைவுங்களுக்கும் வரலாம் பிள்ளையா இருக்கலாம் நிறைய பேருக்கு இதுக்கு எனக்கு வித்தியாசமான எல்லாம் வரலாம் பட் இதெல்லாம் எந்த மனநிலை இப்படியெல்லாம் செய்யலாமே என்று அப்படி நேரடியாக தொடர்பு எடுங்க அவங்களோட ஃபோன் எடுங்க நேராக வரும்போது அவங்கள போய் பாருங்க ஏதாவது ஒரு குடும்பத்தை ஏதாவது ஒரு அப்பா அம்மாவை அந்த சின்ன பிள்ளையில அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளை தத்தெடுக்கிற மாதிரி பிள்ளைகள் இல்லாத அப்பா அம்மாவை தத்தெடுங்க அவங்களுக்கு இருக்கும் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஃபோன் எடுத்து கதையுங்க அவங்களை செய்யற சின்ன சின்ன உதவிகள் நீங்கள் ஊருக்கு வந்து அவைய போய் பாருங்க அப்படியான விஷயத்துல விஷயத்துல செய்கிற விட்டுட்டு தரகர்கள் மூலம் உதவியை செய்ய போகாதீங்க ஆனா அப்படியே உதவி செய்யுங்க அதுவும் செய்யத்தான் வேணும் ஒரு ஆக்கள் யாருமே இல்ல அப்படித்தான் செய்யணும்னா செய்யுங்க அப்படி ஒரு உதவியும் போய் அது உங்களோட விருப்பம் பட் இது நான் நான் சொல்றது என்னோட என்னோட மனநிலை ரெண்டு நாளா இந்த பிரச்சனைகள் இதற்கு என்ன சரி சரிக்கலைன்னு சொன்னா தனிப்பட்ட ஒரு ஆள் மூலம் நீங்க உதவி செய்யுதா அந்த உதவி போகுதா வருகுதா நடக்குதா இல்லையான பிரச்சனை ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு குழுவா இருக்குங்க அந்த குழு மூலம் ஒவ்வொரு மாவட்டத்திலயும் பத்து பேர் பத்து பேர் சேர்ந்து ஒரு விஷயத்த பொய்ய சொல்லிடலாம் அதில் ஒருத்தர் எங்கேயோ ஒருத்தர் அந்த பொய்யை காட்டி வைப்பாங்க அதனால் பத்து பேர் சேர்ந்து ஒரு விஷயத்த செய்கிற மாதிரி உருவாக்குங்க மற்றது இன்னொரு விஷயம் வந்து இப்போ கிட்டடியில் லண்டனில் ஒரு தம்பி வந்து ரெஸ்டிங்கில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணுன்னு சொல்லி கொடியோட தமிழர் கொடியோட ஒரு ஃபோட்டோ போட்டு சேவணுங்க அதை நாங்கள் எங்களோட ஓ சாரி நீ வந்து வீடியோ பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னால் அந்த தம்பி வந்து அந்த கொடியோட ஃபோட்டோ போட்டது அப்போ எங்கட சிங்கள மொழி மக்கள் வந்து அந்த தம்பியோட ஃபோட்டோ வச்சு ஆ அந்த ப்ரொஃபைல பேன் பண்ண சொல்லி ரிப்போர்ட் பண்ண சொல்லி ரெண்டு நாளா ரொம்ப கோவப்பட்டு இருந்தாங்க அதுல இருந்து ஒன்று அவங்க வந்து நாங்க ஜெயிக்கிறத விரும்பலையா அப்படி இருக்க ஒரு ஒரு மண் ஒருத்தர் போராடி கஷ்டப்பட்டு முதலிடம் பிடிச்சதே அவங்களோட தாங்க முடியலையா நாங்க வந்து போடுற வீடியோக்கள்ல அவங்க பாக்குறாங்க எங்க டாக்டர் ரோட்ல நான் அவள் பிளவிக்கிறாங்க கஷ்டப்படுறாங்க எல்லா வீடியோ பார்த்து அவங்களுக்கு எங்களை சுடணுமோ எங்களை குண்டு போட்டு அழிக்கணுமோ அதெல்லாம் தேவையில்லை அவங்களுக்கு நாங்க கஷ்டப்படுறத பார்த்து ரசிச்சு அவங்க சந்தோஷமா இருந்து போடுவாங்க அதனால அந்த வீடியோக்குள்ள குறையுங்க ரெண்டு மூணு நிமிஷம் நீங்க உதவி செய்கிற நினைச்ச உங்களுக்கு அந்த வீடியோ வந்து ஃபுல்லா போடணும் அவசியம் இல்லை நீங்க நிறைய கருத்துக்கள் சொல்லுங்க அது உங்க நீங்க தனிப்பட்டிருந்த காய்ச்சி சொல்லிட்டு அது ஒரு சின்னதான் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஜாயின் பண்ணுங்க இல்லாட்டி தனியாக போடுங்க மற்றது ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் டிக்டாக்னா டிக்டாக் மட்டும் யூஸ் பண்ணுங்க எல்லாத்துலேயும் போட்டு அந்த வீடியோக்கள் எங்கே பார்த்தாலும் ரெண்டு வருஷத்துக்கு போன முதல் போன வீடியோவும் திருப்பி வருது வந்து கொண்டே இருக்குது ஐம்பதாயிரம் ரூபாய் காசை கொடுத்தாலும் அவங்க கஷ்டம் தீர போகிறது இல்லை அவங்கள சுத்தி இருக்கிறவங்க கஷ்டம் தீர போறதில்ல எங்க இனத்துல நிலம் படிப்பு ரெண்டாவது இந்த நாவல் பழம் பாலப்பிழம் விற்கிறாங்க ரோட்ல இருந்து எங்கட பிள்ளைகள் எல்லாம் அதே மாதிரி அந்த பிள்ளையால அந்த வெயில கஷ்டத்துல நின்றுட்டு போய் அந்த பிள்ளையால பள்ளிக்கூடத்துல படிக்கலாம் அது பள்ளிக்கூடம் போனால் அதே சரி பண்ணணும் கிட்டத்தட்ட ஒரு அக்கள் சொன்னாங்க பத்து லட்சம் புலம்பேர் சம்பளம் இருக்காங்களாம் பத்து லட்சம் பேரும் வசதியா இல்லை வெளிநாட்டில் இருக்கிற எல்லாரும் வசதியா இல்லை ஆனால் சில பேரால ஒன்று ரெண்டு குடும்பத்தையும் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய வசதியா மக்களும் இருக்கிறாங்க அப்ப அவங்களை தேடி அவங்கள் மூலம் ஏதாவது நன்மை செய்யணும் தனிப்பட்ட ரீதியில் எதையும் செய்யாமல் இதுக்கு வந்து யார் வேணாலும் வந்து வந்து சேர்ந்து எல்லாரும் ஆனா எல்லாட்ட மனசுலேயும் செய்ய போற எல்லா மனசுலையும் சுயநலம் இல்லாத ஒரு வேலை செய்யறதுக்கு அதுல ஒரு பத் ஒரு வீதம் கூட சுயநலம் இல்லாத மனிதனால மட்டும்தான் செய்ய முடியும் சுயநலம் இல்லை சுயநலம் இருக்க கூடாது இல்லாத இளம் இளம் சமுதாயம் முக்கியமா புதுசா ஒரு விஷயத்த செய்வோம் என்று யோசிப்போம் வாங்க பேசுவோம் நேரம் பேசுவோம் ஃபேக் ஐடி வேண்டாம் முகம் மறைஞ்சு வேண்டாம் அதுவும் கூட விருப்பம் பட் எனக்கு அப்படி பேச விருப்பம் இல்லை ஏன்னா நிறைய கட்ட பிரச்சனை கட்ட இதுகள் வரும் நாங்கள் பேச வழக்கிட்டா ஆனால் எங்களுடைய நோக்கம் என்ன எங்களுடைய நோக்கம் என்ன யாரையும் திருத்துறது யாரையும் மாத்துறது இல்லை எங்கட மக்கள் அவலநிலைய விக்க வேண்டாம் அதை எப்படி நிறுத்தலாம் எங்கட மக்கள் நிலைய விக்கிறது நிறுத்தி புதுசா என்ன செய்யலாம் யோசிப்போம் யோசிக்க அதை செய்வோம் சீக்கிரமா இதுல அரசியல் அவங்க ஒரு பக்கம் அரசியல்வாத ஒரு பக்கம் அவங்க மக்களுக்கு ஏதாவது செய்ய நாங்க ஏதாவது செய்வோம் அந்த நோக்கம் தான் இதுல தவறாச்சிருந்தா மன்னிச்சு கொள்வோங்க நல்ல மாதிரி கமெண்ட் பண்ணுங்க அந்த கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்றேன் கண்டிப்பா த கண்டிப்பாக யார் பேசினாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான எண்ணங்கள் இருக்காது இப்போ நான் எந்த எண்ணம் இப்படி இருக்கேன்னா சில பேருக்கு இதில் எதிர்மாதிரி எண்ணங்கள் இருக்கும் அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணலாம் அதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்கள் ஏன்னா எல்லோரும் ஒரே மாதிரி சிந்திக்க முடியாது எல்லாேருக்கும் ஒரே மாதிரி எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் இருக்காது தவறாக இருந்தால் தவறான வார்த்தைகள் எதுவும் வந்திருந்தாலும் மன்னிச்சு கொள்ளுங்கள் அடுத்த வீடியோலேயும் அடுத்த லைவ்லேயும் பேசுவோம் நன்றி வணக்கம்